எப்போதுமே வந்து ரஜினி அவர்கள் அப்படின்னா அவர் தான்ப்பா மாஸ், அவர் தான் சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிற இந்த தருணத்துல கோவால இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது.
இல்லை, இப்போ ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலைஞன், ஒரு நல்ல கலைஞன், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னார். அப்போ கருணாநிதி ஆட்சிக்கு வந்தால் பிள்ளையார் காப்பாற்றுவாரா? கலைஞர்கள் கலைஞர்களாகவே இருக்க வேண்டும், அரசியல் பக்கம் வரக்கூடாது. வாழ்நாள் சாதனையாளர் விருது என்பது அவர் பாஜகவுக்கு நெருக்கமானவர் என்பதால் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு.
இன்டர்நேஷ்னல் லெவல் அவருக்கு பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க எங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா?
இல்லைம்மா, ரஜினியினுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் ஒரு நாளைக்கு 3 கம்பெனிக்கு அந்த அம்மா பேசுகிறாங்க. ரஜினியுடைய கால் சீட்டை லதா ரஜினிகாந்த் கூவி கூவி விற்கிறார்.
உடல்நிலை சரியில்லை.
ரஜினிகாந்தே சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் ஓய்வா விடுமா. ரஜினியை காண்பிப்பதை விட தமனாவுடைய காவாடா பாட்டு தான் உலகம் பூரா போச்சு.
நீங்க tamanna ஃபேன் தானே?
நான் யாரு ஃபேனும் கிடையாது, நான் கைத்தான் ஃபேன். எந்த காலத்திலையும் தாய் தகப்பன் காலில் மட்டும் விழு, யார் காலிலும் விழுகாத, சுயமரியாதையோடு இரு, இப்படி சொல்லுகிற ரஜினிகாந்த் ரத்த கரைபடிந்த யோகி ஆதித்யநாத். அங்கே யூபியில் எத்தனை கொலைகள் தெரியுமா? தமனாவுடைய ஆடை, அரைகுடை ஆடையோட ஆடுவதா கலாச்சாரம்?
அந்த படத்துல மட்டும்தான் டான்ஸ் இருக்கா, மற்ற எந்த படத்துலயுமே
எல்லா படத்தையும் தான் சொல்கிறேன். நான் கோடம்பாக்கமே களி சடைங்கிறேன், கழிவறைங்கிறேன். அதுக்காக வழக்கு சந்திச்சுட்டு இருக்கேன் நான். கர்ப்பிணி பெண்களுக்கு ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் எத்தனை மருத்துவர்களை வைத்து இலவச மருத்துவ பார்த்துருக்கேன்னு சொல்லு. எம்ஜிஆர் யாருக்காக சம்பாதிச்சார்? ராமாபுரம் தோட்டம் இப்போ சுடுகாடாக கிடக்கு, லைட்டு போடக்கூட ஆள் இல்லை. எம்ஜிஆர் காது கேளாதார் பள்ளி, கண் தெரியாதார் பள்ளி, ஊனமுற்றோர் பள்ளி, இப்படி எத்தனை பள்ளி கூட சென்னை சுற்றி சுற்றி இருக்கு பார்த்தீங்களா?
அது அவருக்கு சொல்றதுக்கு யாரும் கைட் பண்றதுக்கு.
ஆமாம், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பீட்டிங் பாட்டில் தான் பால் குடிச்சிட்டு பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு தாளாட்டிகிட்டு இருக்காங்க. ஏமா நீங்கள் பேசுகிறீங்க? சூர்யா குடும்பம் ஆகரம் அறக்கட்டளைன்னு நான் கொஞ்சம் போய் படிக்க வைக்கிறேங்கிறான். அப்படி ஏதாவது அறக்கட்டளை வச்சுருக்கீங்களா ரஜினி சார்? சொல்லுங்கள் சார்.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizhapandian சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஃபைன். இப்போ எப்போதுமே வந்து ரஜினி அவர்கள் அப்படின்னா அவர் தான்ப்பா மாஸ், அவர் தான் சூப்பர் ஸ்டார், தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிற இந்த தருணத்துல கோவால இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது, அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குல்ல சார்? பீயிங் அ தமிழன், அப்புறம் வந்து பீயிங்க வந்து நீங்கள் எல்லாருமே தலைவர் ஃபேன்ஸ்லாம் இப்போ வந்து வா சூப்பரியா சூப்பரியா அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்போதுமே ரஜினியை பற்றி ஏதாவது ஒன்று குறை சொல்லிட்டு தான் இருப்பீங்க. இப்போ நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? Before that Rajini sir, we wish you a very hearty congratulations from BBT cinema sir. சொல்லுங்க.
இல்லை, இப்போ ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலைஞன், ஒரு நல்ல கலைஞன், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த கலைஞன் அரசியல்வாதியாகவும் அவதாரம் எடுத்தார். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னார். அப்போ கருணாநிதி ஆட்சிக்கு வந்தால் பிள்ளையார் காப்பாற்றுவாரா? இப்படி ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் கலைஞர்கள் கலைஞர்களாகவே இருக்க வேண்டும், அரசியல் பக்கம் வரக்கூடாது.
ஆனால் அவங்க பட் சார், அவருக்கும் விருப்பம் இல்லாததுனால தானே சார் எதையோ ஒன்று நான் சமாளிச்சுட்டு இப்போ வரைக்கும் வராமல் அவர் தப்பிச்சுட்டு தானே சார் இருக்காரு.
அரசியல் கலைஞர்களுக்கானது அல்ல.
ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி, இந்த கொரோனாவை ரீசன் சொல்லிட்டு வெளில வந்துட்டார், அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரீசன் வந்துட்டாரு. அவர் வந்து ஒரு திணிக்கப்பட்டிருப்பாருன்னு தானே சார் இங்கே பார்க்கப்படுது.
இல்லை, அவர் அரசியலில் விருப்பம் இல்லை, அதனால் அவர் ஒதுங்கிட்டார். அதுக்கு அவருடைய உடல்நிலையும் ஒரு காரணம். அவருக்கு செயற்கை சிறுநீரகம் பொருத்தப்பட்டிருக்கு. அது அதிகபட்சம் 25 ஆண்டு காலம்தான் அது இயங்கும். இப்போ 25 வருஷம் முடிஞ்சது. இப்போ அவர் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர். இதுதான் ரஜினிகாந்தை பற்றிய ரகசியம். ஆனால் வாழ்நாள் சாதனையாளர் விருது என்பது அவர் பாஜகவுக்கு நெருக்கமானவர் என்பதால் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு.
ஷோ சார், ஒருத்தர் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா
காரணம் இல்லை, அது அரசியல் இருக்கு அதுக்கு பின்னாடி. இல்லைம்மா, இந்தியாவை பொறுத்தவரை அரசியல் இல்லாமல் எதுவும் இயங்குவதில்லை. இந்த இவர் பாஜகவுக்கு ஆதரவாளர் என்கின்ற காரணத்தினால தான் இந்த விருது யார் முடிவு பண்ணுவாங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு கீழே கலாச்சாரத்துறை வரும். அந்த துறையில் இவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன்.
ஆ
இப்போ இவர் வந்து ஃபீல்டில் இல்லை, ஃபீல்ட் அவுட் ஆகியிருந்தாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டு தானே, அவர் ஃபீல்டில் இல்லை, அவர் பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸில் அவர் வாங்கியிருப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
ஆ ம் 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 ம்
இப்போ வரைக்குமே ஃபீல்டில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு சார். படம் ஓடுதோ ஓடலையோ, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற ஹீரோஸ்க்கு கூட படம் புக்கால அவர் நெக்ஸ்ட் எந்த படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இன்னும் டேரக்டர்ஸ் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு தானே இருக்காரு.
ம்
அந்த காலத்தில் நடிச்சு, ஐ மீன் அந்த காலத்துல படம் எடுத்த டிரெக்டர்ஸ் வரைக்கும், இப்போ அப்கமிங் டிரெக்டர் வரைக்கும் ரஜினி அவர்களுக்கு கதை சொல்லிட்டு தான் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு தானே இருக்காங்க சார். அதை நம்ம எப்படி சார் மறுக்க முடியும்? இன்டர்நேஷனல் லெவலில் அவருக்கு மார்க்கெட் இருக்கு, இன்டர்நேஷனல் லெவலில் அவருக்கு பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க எங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா?
இல்லைம்மா, ரஜினியினுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் ஒரு நாளைக்கு 3 கம்பெனிக்கு அந்த அம்மா பேசுகிறாங்க. ரஜினியுடைய கால் சீட்டு ஃப்ரீயாக இருக்குங்க, ஒரு பெரிய கம்பெனிக்கு நாங்கள் கால் ஷீட் கொடுக்குறோன்னு ரஜினியுடைய கால் சீட்டை லதா ரஜினிகாந்த் கூவி கூவி விற்கிறார்.
உடல்நிலை சரியில்லை.
ரஜினிகாந்தே சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் ஓய்வாக விடுமா, எனக்கு போதும், சம்பாதிச்சது போதும், புகழ் போதும், பணம் போதும், என்னை ஆள விடுமா அப்படின்னா, நீங்கள் ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியை காண்பிப்பதை விட தமனாவினுடைய காவாலா பாட்டு தான் உலகம் பூரா போச்சு.
நீங்க tamanna ஃபேன் தானே?
நான் யாரும் ஃபேனும் கிடையாது, நான் கைத்தான் ஃபேன். அப்போது அந்த கம்பெனி நீங்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதினுடைய கருப்பு பக்கத்தையும் பார்க்கணுமா இல்லையா? இந்த படம் இன்னும் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு வட இந்தியாவில் வியாபாரம் இருக்குன்னு சன் நிறுவனம் என்ன பண்ணுது, அவங்க தான் படத்தினுடைய தயாரிப்பாளர். லதா ரஜினிகாந்துட்ட ஒரு ப்ராஜெக்ட் போட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் நேராக யூபி போங்க, யூபி போய் யோகி ஆதித்யநாத் காலில் விழுங்க, அவரை தமனாவுடைய காவாலா பாட்டை போய் காமிங்க, இதெல்லாம் இதான் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருதா. அப்போ அவர் போய் என்ன பண்ணுறாரு, எந்த காலத்திலையும் தாய் தகப்பன் காலில் மட்டும் விழு, யார் காலிலும் விழுகாத, சுயமரியாதையோடு இரு, இப்படி சொல்லுகிற ரஜினிகாந்த் இரத்த கரைபடிந்த யோகி ஆதித்யநாத். அங்கே யூபியில் எத்தனை கொலைகள் தெரியுமா? ஒரு சாமியார் என்பவன் எங்கே இருக்க வேண்டியது? மடத்தில் இருக்க வேண்டியவன், அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் காவி உடையோடு, உலகத்திலேயே கேவலமான நாடு இந்தியா தான். காவி உடையோடு, காவி உடைனா என்ன? ஆசை, பாசம், சொத்து, சுகம், பணத்தின் மீது ஆசை அத்தனையும் துறந்தவன் தான் சன்னியாசி, அத்தனையும் உணர்ந்தவன் தான் சன்னியாசி. ஆனால் இந்தியாவில் காவி உடை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வது, கொலை செய்வது, சிறுபான்மை முஸ்லீம்களை புல்டோசர் பாபா, புல்டோசர் விட்டு ஒரு வழக்கு ஒருத்தர் மேலே பதிந்தால் முஸ்லீம் குடும்பம் அந்த வீடு தரைமட்டமாக்கப்படும். இப்படி அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய யோகி ஆதித்யநாத், ரத்த கரைபடிந்த யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுகிறார். எதுக்காக? அவர்கிட்ட ஆசி வாங்குவதற்காகவா? ஒரு சாமியார் முதலமைச்சராக வந்ததே முதல்ல தவறு. சாமியாருக்கு எங்கே வேலை? கோயிலில் வேலை, மடத்தில் வேலை.
பண்டாரம் பரதேசி இருக்க வேண்டிய இடத்துல முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்த யோகி ஆதித்யநாத், இந்த நாடு எவ்வளவு பிற்போக்குத்தனமாக இந்த நாடு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஆனால் அவர் காலில் போய் ஏன் விழுகிறாரு? விழுந்து நீங்கள் ஜெயிலர் படத்தை பார்க்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. வாழ்நாள் சாதனையாளருக்கு நீங்கள் நிறைய சிறப்பு பக்கங்கள் இருக்குது, இது கருப்பு பக்கங்கள். அவர் நான் இந்த நிர்வாண படம்லாம் பார்க்க வர மாட்டேன். tamannaவுடைய இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த உடை எப்படா கழுண்டு விழுகுன்னு பார்க்குறான். கழுண்டு விழுகிற மாதிரியே ஒரு இல்லைம்மா, பாலின உணர்ச்சியை தூண்டக்கூடியதாம்மா சினிமா.
சார்,
அதில் எந்த விதமான கருத்துக்கள், ஜெயிலரில் என்ன கருத்து இருக்குது? அங்கே போய் அவர் காலில் விழுந்து 200 கோடி ரூபா மார்க்கெட்.
இது ஒரு என்டர்டெயின்மெண்டா இண்டஸ்ட்ரி தானே சார்?
என்ன இல்லை, அது என்டர்டெயின்மெண்ட்டெல்லாம் போயிடுச்சே.
இது ஒரு கமர்ஷியல் அப்படின்னு
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் திரைப்படம் என்பது உழைக்கிற மக்களுடைய வலியை, உழைக்கிற மக்களுடைய சிரமத்தை சொல்லுவது தான் திரைப்படம். அதான் கலாச்சாரம் என்பது. அதுதான் tamannaவுடைய ஆடை, அரை உடை ஆடையோட ஆடுவதா கலாச்சாரம்?
அந்த படத்துல மட்டும்தான் டான்ஸ் இருக்கா? மற்ற எந்த படத்துலயுமே டான்ஸ் இல்ல
எல்லா படத்தையும் தான் சொல்கிறேன். நான் கோடம்பாக்கமே கழிசடைங்கிறேன், கழிவறைங்கிறேன். அதுக்காக வழக்கு சந்திச்சுட்டு இருக்கேன் நான். நீங்கள் அமர்த்தியா சென், சத்யஜித் ரே இவர்களெல்லாம் இயக்குனர்கள் தான். இயக்குனருக்கெல்லாம் இயக்குனர்கள் அவர்கள். அவங்க படத்தில் tamanna பாட்டு இருக்கான்னு சொல்லுங்கள். சிலுக்கு பாட்டு, ஜெயமாலினி பாட்டு, இப்படி இப்போ நீங்கள் கவர்ச்சி கட்டளைகளை இளைஞர்களை அப்போ தான் சினிமாக்கே வருவான். இதுதான் கலாச்சாரமா? இதுதான் வாழ்நாள் சாதனையாளர் விருதா? அப்போது சரிம்மா, அது அப்படியே வச்சுங்க. ரஜினி பெயரில் எத்தனை இலவச பள்ளிக்கூடங்கள் நடக்குது? கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு படத்துக்கு 500 கோடி ரூபா மார்க்கெட்டு நீங்கள் சொல்கிறீங்க. திரைப்படம் சார்ந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், லைட் பாய், வாகனம் ஓட்டுறவன், சாப்பாடு போடுறவன், உதிரி பாகங்களை தூக்கி கொண்டு போகிறவன், இப்படி ஏறக்குறைய பலாயிரக்கணக்கான தொழிலாளிகள் குடும்பம் இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் எத்தனை மருத்துவர்களை வைத்து இலவச மருத்துவ பார்த்துருக்கேன்னு சொல்லு. கொரோனா காலத்தில் எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு உன்னுடைய திருமண மண்டபம் திறந்து விடப்பட்டதுன்னு சொல்லு.
சார்.
அப்பா இருமா, இதெல்லாம் சொல்லாத ஒருவருக்கு வாழ்நாள் எது உங்கள் வீட்டில் கொண்டு கோடி கோடியாக சேர்த்துறக்கா? ராஜா பையான்னு யூபியில் உத்தரகாண்டில் இருக்கான் ஒரு பெரிய குலகார பையன், ரவுடி பையன், அவன் காலில் போய் விழுகிறார். அவனை பார்க்க வேண்டிய தேவை உனக்கு அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதை அவன் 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 பார்த்து கொள்ளுகிறான். அதானே உனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது தேவையா?
நீங்கள் எம்ஜிஆரை போல இருக்கணுமா? எம்ஜிஆர் யாருக்காக சம்பாதிச்சார்? ராமாபுரம் தோட்டம் இப்போ சுடுகாடாக கிடக்கு, லைட்டு போடக்கூட ஆள் இல்லை. எம்ஜிஆர் காது கேளாதார் பள்ளி, கண் தெரியாதார் பள்ளி, ஊனமுற்றோர் பள்ளி, இப்படி எத்தனை பள்ளிக்கூடம் சென்னை சுற்றி சுற்றி இருக்கு பார்த்தீங்களா? எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் பேரில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது? ரஜினி பேரில் ஒரு பள்ளிக்கூடத்தை காமிங்க. வாழ்நாள் சாதனையாளர் விருதை நான் ஏற்றுக்கிறேன். ரஜினி பேரில் இலவச பள்ளிக்கூடம் எத்தனை பள்ளிக்கூடம்? 500 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு.
இப்போ உங்களோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீ சம்பாதிச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா இந்த மக்களுக்கு ஏதாவது வந்து செஞ்சு
மார்க்கெட்டு. சரியான பாதைக்கு வந்துட்டீங்க. அதுதான் எனக்கு கோபமே தவிர, ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு, இன்னைக்கு 1 லட்ச ரூபா ஒரு பவுன். ஒரு சொட்டு வியர்வைக்கு 1 லட்சம் கொடுக்குற அந்த மக்களுக்கு ரஜினி என்னையா பண்ணியிருக்க? பிளாஸ்டரி போட்டு ஒட்டிக்கிற வாயில் எதுவுமே இல்லை. நீங்கள் சுனாமி, புயல், கொரோனா,
செய்யலைன்றது உங்க இல்லை சார், செய்யலை அப்படின்றது நமக்கு எப்படி சார் வந்து தெரியும்? சில பேர் செய்யறது வந்து வெளியில
இல்லைம்மா, நீங்கள் சமாதானம்லாம் சொல்லாதீங்க. ஒரு கலைஞன் என்பவனுக்கு மக்கள் குட்டி கொடுக்குறான், கோடி கோடியாக குட்டி கொடுக்குறான். அந்த மக்களை கருணையோடு நீ பார்க்க வேண்டாமா? அப்போ உனக்கு எதுக்கு வாழ்நாள் என்ன? நீ கோடிக்கணக்காக கொள்ளையடித்து கொண்டு போய் ஸ்டீல் ஃபேக்ட்ரியும் கிளாஸ் ஃபேக்ட்ரியும் பண்ணை வீடுகளும் கேளம்பாக்கத்தில் பண்ணை வீடுகளும் கட்டுவதற்காக வாழ்நாள் சாதனையார் விருது. எம்ஜிஆரை எவனாவது குறை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமான்னு சொல்லுங்கள். யாரை வேணால் குறை சொல்லலாம். எம்ஜிஆரை குறை சொல்வதற்கு மேபி மனநோயாளி விமர்சனம் பண்ணுவான்.
அவர் பேர்லையும் விமர்சனம் இருக்க தானே சார் செய்யுது.
மனநோயாளி சித்தம் கலங்கியவன் எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணுவான். கோடிக்கணக்கான பண சொத்துக்களை தான தர்மம் எழுதி வச்சுட்டு போயிட்டார். தான தர்மம் எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஏ சத்யா ஸ்டுடியோ பள்ளிக்கூடமாக நடக்குது, கையா எடுத்து எவனும் எடுத்துக்கன்னு போயிட்டார். வாழ்நாள் பல வாழ்நாள் சாதனையாளர் விருதை எம்ஜிஆர் கொடுக்கலாம். சேரியில் அதிமுக கொடி பறக்குது. அதிகாரத்தை எங்கே கொண்டு போய் சேர்த்துனாரு? நீ நான் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல ரஜினி. நீ உன்னுடைய நீ துறை சார்ந்த ஏழை எளிய மக்களை அரவணைக்க தெரியாத உனக்கு எதுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது? ஒரு படத்தில் நீங்கள் ஸ்டாலின் தான் சொல்லுவார், ரஷ்யா ஸ்டாலின், இந்த நம்ம ஸ்டாலின் இல்லை. அவர்கள் அனுபவிப்பதற்கு நாம் பணம் கொடுக்கிறோம், அதுதான் சினிமாங்குவார். இந்த பணம் யார் கொடுக்குறா? 1500 ரூபா 1000 ரூபாய்க்கு பிளாக்கில் டிக்கெட் வாங்கி போய் பார்க்குறான். ஒரு மூட்டை நெல் விளை வைப்பதற்கு நான் 6 மாதம் ஆகுது. 1500 ரூபா ஒரு மூட்டை நெல். ஒரு படத்துக்கு அந்த விவசாயி சேத்துலேருந்து கொண்டு வந்து பிளாக்கில் ரஜினி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 1000 ரூபா பிளாக்கில் டிக்கெட் விற்கிது. அதை வாங்கி பார்க்குறானே, அவனுக்கு நீ என்ன செய்திருக்கிறாய்? எதுவுமே செய்யலை. ஆக வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு தகுதியற்றவர் ரஜினி. பாஜகவில் பாஜக முன்னணியில் ராமர் கோயில் கட்டினாலும் சரி, அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்தாலும் சரி, ரஜினியை முதல்ல உட்கார வச்சு நீங்கள் டான்ஸ் ஆட விட்றான். 15 லட்ச ரூபா வாட்ச் கொடுக்குறான். இதை வாங்குவதற்கு பொண்டாட்டி இவரை கூட்டிகிட்டு போய்
சார், அம்பானி அவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ்டீஜியஸான ஒரு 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 நம்மளோட ஐ மீன் இந்தியாவை குறிக்கிற ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு பர்சன் தானே சார்.
எல்லாம் சரிம்மா, அதெல்லாம் சரிம்மா, நான் இல்லை
அந்த ஒரு கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணும்போது எல்லா விஐபிஸும் தானே சார் போனாங்க, எல்லாரும் தானே சார் டான்ஸ் ஆடினாங்க.
போட்டுமா அப்போ நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் நீ அம்பானியும் பாரியா, அது தெருவில் படுத்து கிடக்கிறான்ல குதானி, அவனையும் பாரியா. அப்படி உன்னோட இன்னொரு பக்கம் இல்லையே. இரண்டும் சமமாக இருக்கணுமா இல்லையா?
அது அவருக்கு சொல்றதுக்கு யாரும் கைட் பண்றதுக்கு.
ஆமாம், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பீட்டிங் பாட்டில் தான் பால் குடிச்சிட்டு பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு தாளாட்டிகிட்டு இருக்காங்க. ஏமா நீங்கள் பேசுகிறீங்க? அப்போ இதயமே இல்லை, ஈரமே இல்லை. அதுதான் நம்முடைய விமர்சனம், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு கவிஞன் எழுதுனான், கன்னத்தில் குழி விழுந்த கன்னி பெண்ணை நீ வர்ணித்தது போதும், நிறுத்திக்கொள் கவிஞா. வயல்காட்டில் களத்து மேட்டில் உணவில்லாமல் கன்னம் ஒட்டி போன அந்த உழவனை பற்றி எழுதுறான்னா எவ்வளோ பெரிய கவிதை தெரியுமா? இவர்கள் பூராம 5 நட்சத்திர ஓட்டல் வாசிகளாக இருக்கிறார்களே தவிர, இவன் இந்த 5 நட்சத்திர ஓட்டல்காரன் எவனும் ரஜினி படத்தை பார்க்கறதே இல்லை, மேட்டுக்குடி பார்க்கறதே இல்லை, படித்தவன் பார்ப்பதே இல்லை, மேல்தட்டு வர்க்கம் பார்ப்பதே இல்லை. யார் பார்க்குறா? கீழ்த்தட்டு மக்கள் தான் பார்க்குறா. கீழ்த்தட்டு மக்களுக்கு நீ எதாவது செஞ்சேன்னு ஒரு கதையை சொல்லு, ஒரு வரலாறு சொல்லு. ஆசிரம பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி அட்மிஷன் 1 லட்ச ரூபா. ரஜினி பொண்டாட்டி நடத்துகிற வேளச்சேரியில் அரசு நிலத்தை ஆட்டையை போட்டு நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி அட்மிஷன் 1 லட்ச ரூபா. ஏழை பாலை போக முடியுமா? மார்வாடிகளும் பனியாக்களும் இது போன்ற கும்பல்கள் மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள் படிப்பதற்காக கட்டி வைக்கப்பட்டிருக்கிற பள்ளிக்கூடம் தான் ஆசிரம பள்ளிக்கூடம்.
நீங்களும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க, இந்த விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு தான் இருக்கீங்க.
ஆ ம் ம்
உண்மையாவே இது மக்களுக்கு வந்து இது நியாயமா பட்டதுன்னா அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. ஆனா இப்போ வரைக்கும் அவங்க வந்து இது ஒரு கமர்ஷியல், இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஓகே நீங்க சொல்ற அதர் பாயிண்ட், நீ என்ன செஞ்சேன்னு கேட்கறது கரெக்டு தான். ஆனா அவங்க அதையும் தாண்டி அவர் சம்பாதிக்கிறாரு, இது அவருக்கு கிடைக்கிற வந்து ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க என்கரேஜ் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க,
யாரும் எங்கே என்கரேஜ் எல்லாம் பண்ணுறதில்லம்மா. எல்லாருமே நீங்கள் மக்கள் பூராமே ஆற்றாமையில் இருக்கான்.
யோசிக்கிறாங்கன்ற.
யோசிக்கிறாங்க. நீங்கள் இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு ஒரு குரல் பதிவு பார்த்தேன். எனக்கு அது என்ன, என்னை ரொம்ப காலையில் மனசை பாதிக்க வச்சிருச்சு. என்னென்னா, தாம்பரத்து பக்கம் அது இது இருக்குது, ஃபோனில் கூட இருக்குது. ஒரு பள்ளி ஆசிரியை, அந்த பள்ளி ஆசிரியை அந்த ஏரியா வட்ட செயலாளர் போய் போடி வாடி அவளை இவளை, நான் சொல்கிற ஓட்டெல்லாம் சேர்த்து இந்த எஸ்ஐஆரில் அந்த அம்மா அதிகாரி, அதாவது அந்த பூத்து மறு பரிசீலனை அதிகாரி, நான் சொல்கிற கள்ள ஓட்டெல்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லி அந்த வட்டச் செயலாளர் போய் மிரட்டுறான்.
ம்
அந்த வட்டச் செயலாளர் எழுத படிக்க தெரியாதவன். அந்த அம்மா MA BEd ஆசிரியை. ஒரு குரல் பதிவு என்ன போட்டிருக்குன்னா, என்னை புது மக்கள் மத்தியில் போடி வாடி அவளை இவளைன்னு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிவிட்டான், இதை நீங்கள் கேட்க மாட்டீங்களா? கேட்கலைன்னா நான் நஞ்சை திருடி செத்து போயிடுவேன், அவன் தான் காரணம்னு முதலமைச்சருக்கு ஒரு குரல் பதிவு அந்த அம்மா அனுப்பியிருக்கு. குரல் பதிவு அனுப்பியிருக்கு. இப்படி தான் மக்கள் இருக்கான். இப்படித்தான் இந்த மக்களுடைய நிலைமை. ஆற்றாமை, இயலாமை, சாவறதை தவிர வழியே இல்லை. சுயமரியாதை பாதிக்கப்படுகிற பொழுது நான் அந்த அவனை சட்டையை பிடிச்சி அடிச்சிருக்க வேண்டியது தானே. ஆனால் இந்த மக்களுக்கு அது தெரியல, பாவம். இவனே தன்னை மாய்த்து கொள்ளுகிறான். தன்னை இவனே சமூகத்தை அயோக்கியத்த தனத்தை எதிர்த்து போராட முடியாமல் இவனை இவனே மாய்த்து கொள்ளுகிறான். மண்ணெண்ணெய் ஊற்றி குடிச்சு சாவுறானா இல்லையா? ஏன் சாவுறான்? காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை.
கரெக்டு தான் சார் உங்களோட பாயிண்ட்டு.
அப்போ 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 எனக்கு திருநெல்வேலியில் எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஒரு கணவன் மனைவி, 2 அப்பாவி குழந்தைகள், அவன் வட்டிக்கு வாங்கியிருக்கான், வட்டி கொடுக்க முடியல, தப்பிச்சு கோயம்புத்தூர் போயிட்டான்.
இப்போ பைசா கொடுக்க முடியல அப்படின்னு.
இந்த காவல்துறையில் இருக்கிற கருப்பு அதிகாரிகள் அவனை போய் தேடி பிடிச்சி, இது லீகல் சட்ட ரீதியாக கிடையாது. கந்து வட்டி கொடுப்பதே முதல்ல தப்பு, மீட்டர் வட்டி கொடுப்பதே முதல்ல சட்டவிரோதம். இந்த சட்டவிரோதமான ஆளுக்கு இந்த காவல்துறை எங்கே போகிறான்? கோயம்புத்தூர் போய் பிடிச்சிட்டு வந்து அந்த குடும்பத்தை வைக்கிறான். அவன் என்ன தெரியுமா பண்ணிட்டான்? முதல்ல 6 வயசு குழந்தைக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி எரியுது அப்படியே. இது நாடாமா? அது நாடா? அப்போ அடுத்து இன்னொரு பெண் குழந்தைக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துறான். 2 கறிக்கட்டையாக போன பிறகு தானும் ஊற்றி செத்து போகிறான் எடப்பாடி ஆட்சி காலத்தில். அப்போது வாழ்நாள் சாதனையாளர் விருது உனக்கு எதுக்குன்னு கேட்க. அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை அணுக தெரியாத ஒருவன் எதுக்கு அதிகாரம், எதுக்கு? அப்போ இது போன்ற விஷயங்களில் ரஜினி தலையிடுவதே இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து.
ரஜினி அவர்கள் வந்து அதிகாரத்துல இல்லாம வெறும ஒரு நடிகனா இருந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத கூட அதை பேசிக்கா அவர் தவற விட்டுட்டாருன்றது உங்களோட பாயிண்ட்.
100%. ரஜினி நினைச்சா மோடி உடனடியாக தொலைபேசியை தொடர்பு கொள்ள முடியும். நான் ரஜினி பேசுகிறேன்னா மோடி உடனே லைனுக்கு வருவார். தமிழ் மக்கள் கொடுத்த உனக்கு மிகப்பெரிய மரியாதை அதுதான். நீ சிவாஜிராவ் கெய்க்வாட், உன்னுடைய பிறப்பு மராட்டி, பெங்களூருக்கு பிழைக்க வந்து நடத்துனராக இருக்கிறாய். உன்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இந்த மக்கள் தலையில் வச்சு கொண்டாட தயாராக இருந்தார்கள் 90 காலகட்டத்தில். நீ வாய்ஸ் கொடுத்தா திமுக ஜெயிப்பார். நான் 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 பார்த்தேன் என்னுடைய வாழ்நாளில் அண்ணன் ரஜினியின் ஆதரவற்ற வேட்பாளர் டாக்டர் கலைஞர் சேப்பாக்கத்தில் எழுதி வச்சிருந்தான்.
கரெக்ட் தான் சார். சார் இப்படி இப்படி அவர் ப்ரெஷர் அண்ட் சார்
அப்போ இவ்வளோ பெரிய உனக்கு மரியாதையும் புகழையும் கொடுத்தது யார்? தமிழ்நாட்டு மக்கள். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சார்?
அவருக்கு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியும் இல்லை சார். அவருக்கு வந்து இந்த பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரியல, அதனால தான் அவர் வந்து வெளியில வந்திருக்காரு. இல்லை அவருக்கு வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம கூட இருக்கலாம். அவருக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்டோ அந்த துறையில் அவர் பண்றதா இருக்கலாம். அதையும் தாண்டி அவர் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இப்போ மோடிக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இல்லைம்மா, சமூக அவலங்களை எளிமையாக நாளே வார்த்தையில் சொல்கிறேன். சமூக அவலங்களை, பாதிக்கப்பட்ட மக்களை தோளோடு தோள் நில்லு, குரல் கொடு. உனக்கிட்ட பல ஆயிரம் கோடி இருக்குது, இந்த மக்கள் கொடுத்த பணம், அவனுக்கு உதவி செய். இதுதான் நான் சொல்கிறேன். நாலே வார்த்தை, 400 வார்த்தை இல்லை, 4000 வார்த்தை இல்லை, நாலே வார்த்தை. அப்படி எந்த பக்கமும் இல்லையம்மா. உனக்கு எத்தனை கல்யாண மண்டபம், எத்தனை ஷாப்பிங் மால், எத்தனை பண்ணை வீடு, எத்தனை ஈசிஆர் பங்களாக்கள், எத்தனை தொழிற்சாலைகள். ரஜினி கல்யாண மண்டபம் திறந்து விட்டாரியா? ராகவேந்திர கல்யாண மண்டபத்தில் புயல் அத்தனை பேர் அங்கே தான் சாப்பிட்டுட்டு கிடக்கிறான். இப்படி ஏதாவது செய்தி, ஒரு அரை பக்க செய்தி, கால் பக்க செய்தி வந்திருக்கா? உனக்கு எதுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன். இதுதான் நான் கேட்கல, அந்த அப்பாவி மக்கள் கேட்குறேன்.
துறை சார்ந்த இதுல தான் அவருக்கு கொடுத்துருக்காங்க சார். மனிதநேய அவார்டுன்றது
துறை சார்ந்ததோ மனித எல்லாம் ஒரே இது வேறு மிருகத்துக்கு கொடுக்குற விருது அது.
லைஃப்
அப்புறம் இல்லை, நீங்கள்
50 வருஷம் இந்த காலத்துல ஒரு இண்டஸ்ட்ரியில சர்வை பண்றது.
50 ஏமா மனோரமா என்ன இப்போ 3 மாதமாக இருந்தது, கோவை சரளா என்ன 2.5 மாதமாக இருந்தது சொல்லுங்கள். நாகேஷ் இருந்தார், வடிவேலு இருக்கார், எல்லாம் வரலாறு எடுத்து பாருங்கள். எல்லாமே ரஜினிக்கு முன்னாடி இருந்து வந்தவங்க தான். அது அல்ல, நீங்கள் பாலான்னு ஒரு பையன் பார்த்தீங்களா? எவ்வளோ செய்கிறான். அவன் பெரிய பின்னணிலாம் இல்லை, ஏதோ அவன் மேலே விமர்சனம் வருது, சில மனநோயாளிகள் விமர்சனம் பண்ணுறான், ஏதோ வர்ற காசை அவன் கொடுக்குறானா இல்லையா? இதுதான் ரஜினி எங்கே, பாலா எங்கே? கேபிபி பாலான்னு ஒரு பையன் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், நம்பர் இல்லை, நம்பரை கழட்டி வச்சு ஏதோ இருக்கட்டும், கொடுக்குறானா இல்லையா? அதுதான் அங்கே செய்தியை தவிர சூர்யா குடும்பம் ஆகரம் அறக்கட்டளைன்னு நாங்கள் கொஞ்சம் பேர் படிக்க வைக்கிறையாங்கிறான், படிக்க வைக்கிறாங்க. அப்படி ஏதாவது அறக்கட்டளை வச்சுருக்கீங்களா ரஜினி சார்? சொல்லுங்கள் சார். லதா ரஜினிகாந்த் சொல்லுங்கள் சார், ஏதாவது அறக்கட்டளை இருக்காமா உங்கள் வீட்டில்? ஏதாவது ஏழை பாலை வந்து ஏதாச்சும் சோறு வாங்கி திருண்டு போகிறானா? இல்லை ஏதாவது அந்த அதில் மருத்துவம் பண்ணுறீங்களா? கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பார்க்குறீங்களா? சொல்லுங்கள் அம்மா ரஜினிகாந்த், லதா ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் சொல்லுங்கள். என்னுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, மக்களுக்கான கோரிக்கை.
ஸோ இது நீங்க ஒரு கோரிக்கையா வந்து இப்போ இது பண்றீங்க. என்ன இருந்தாலும் நீங்க இங்க சம்பாதிச்சது இந்த தமிழ் மக்கள் கிட்டேருந்து தான். அதனால தமிழ் மக்கள் கிட்ட, அதனால நீங்க தமிழ் மக்களுக்கு ஏதாவது நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றது கோரிக்கையையும் தாண்டி இது ஒரு டிமாண்ட்.
இப்போ தான் சரியாக வந்திருக்கீங்க, அவ்வளோதான்.
செய், அவ்வளவுதான். இல்லைன்னா உனக்கு அவார்ட்லாம் புடுங்கி வச்சிடுவேன்.
அவார்டை யாரும் பிடுங்க முடியாது. இது அவார்டா அல்ல, அது ஒரு பித்தளை தகரம் அது.
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
நான் தான் சொல்லுவேன். இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், இல்லைம்மா நான் இந்திய குடிமகன், ஓட்டு போடுறேன், வரி கட்டுறேன், எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது.
நீ
ஜனாதிபதி மேலே என்னால் பெட்டிஷன் கொடுக்க முடியும், ஜனாதிபதி மேலே, பிரதமர் மேலே கொடுக்க முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு. சிறப்பு அதிகாரம். நான் பத்திரிகையாளர், நான் ரஜினி எப்படி வாழ்நாள் சாதனையாளர் போல் நானும் வாழ்நாள் ரஜினி வந்த காலத்திலிருந்து நானும் பத்திரிகையாளர் சங்க உறுப்பினர்.
வாழ்நாள் பத்திரிகையாளர் உறுப்பினர்.
சரியா? அப்போ இதை சொல்லுவதற்கு என்னை போன்ற இந்த ஏழை ஜாதிகள், பத்திரிகை ஜாதி தான். பிரதமரை கால் மேல காலை போட்டு மிஸ்டர் மோடி அப்படிங்குவான். சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஒரு 50,000 சம்பளம் இருக்கும், அவ்வளோதான். அடுத்து நான் நடந்து போயிட்டே இருப்பான் வீட்டில் பையன் தூக்கிட்டு. இப்படி தான் இப்போ பல பத்திரிகையாளர் இருக்கான். மிஸ்டர் ஜெயலலிதா, மிஸ்டர் கருணாநிதி கால் மேல காலை போட்டு இப்படி கால் ஆடிட்டு கேட்பான். ஆஃபீஸில் சம்பளம் கொடுக்கலன்னா அங்கே அடுப்பில் பூனை படுத்துரும். 50,000 சம்பளத்துக்கு வாங்கின நிறைய பேர். அப்போ இதுதான், இது யார் கொடுத்துருக்கிறா? இந்த கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் நான் ரஜினிகாந்தை கேட்குறேன், இனியாவது உங்களுடைய வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு அந்த ஏழை எளிய மக்களை பாருங்கன்னு சொல்கிறேன்.
Fine sir. So இது வந்து ஒரு ஜென்ரல் உங்களோட ஒரு கோரிக்கையும் உங்களோட டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த காணொலியை வந்து அவர்கள் பார்க்கணும் அப்படின்றத நானும் நினச்சிக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.